الذين اتبعوه رؤوفة ورحمة ورهبانية என்பதாக அல்லாஹ் கூறுவான். وجعلنا في قلوب الذين اتبعوه رأفة ورحمة ورهبانية என்று கிறிஸ்தவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா புகழ்ந்து கூறுவான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்கள் கருணை மிக்கவர்கள், இரக்கமுள்ளவர்கள், துறவரத்தை அவர்கள் பின்பற்றிக் கொண்டார்கள். ஆனால் துறவரத்தை அவர்களுக்கு நாம் கடமையாக்கவில்லை. நாம் கடமையாக்காத துறவரத்தை அவர்களாக தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா 57, 37வது வசனத்திலே குறிப்பிட்டு காட்டுவான். கிறிஸ்தவர்களை பற்றி நாமும் அறிந்திருப்பதுதான், கருணை மிக்கவர்கள், இரக்கமிக்கவர்கள், துறவரத்தில் நாட்டம் கொண்டவர்கள் என்பதாக அவர்களை பற்றி நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா வாழ்த்துக்களாக சொல்லுவான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நம்முடைய நாட்டிலே நாம் இந்தியர்களாக இருக்கிறோம். நாம் பேசும் மொழியால் தமிழர்களாக இருக்கிறோம். நாம் பின்பற்றும் மதத்தால் முஸ்லிம்களாக இருக்கிறோம். இஸ்லாமியர்களுடைய கொள்கை என்னவென்றால், அல்லாஹ்வை வணங்கி வாழ்வது, இல்லாதோருக்கு வழங்கி வாழ்வது, எல்லோரோடும் இணங்கி வாழ்வது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கையாகும். அந்த முறையிலே நாம் வாழக்கூடிய நாட்டிலே எந்த சமயத்தவர்கள் வாழ்ந்தாலும் அவர்களோடு ஒரு இணக்கமான வாழ்க்கை முறையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது நமக்கு நம்முடைய மதம் சொல்லித்தரக்கூடிய ஒரு கட்டுப்பாடாகும். ஆனால் இஸ்லாமியர்களே சிலர்கள் இஸ்லாத்தின் மீது மட்டும்தான் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்பதாக தவறாக சிந்தனையை செலுத்துகிறார்கள்.
அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே அப்படித்தான் சொல்லுகிறான் என்பதாகவும் அவர்கள் தங்களுடைய வாதங்களுக்கு ஆதாரத்தை காட்டுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே குர்ஆனை பற்றி நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். திருக்குர்ஆனிலே வசனங்களிலே பிற சமூகத்தாவர்களை பற்றி இரண்டு விதமான கருத்துக்கள் கூறப்படுகிறது. அந்த ஒன்றாவது கருத்து, அவர்களுடைய நாட்டிலே நடந்த சுய போராட்டங்கள், மக்கா மதினா அதை சுற்றி எல்லைகளிலே நாட்டிலே நடந்த போராட்டங்கள், சுதந்திர போர் என்று இந்தியாவில் சொல்கிறோம் அல்லவா, அதுபோன்று அன்றைய காலத்தில் அவர்கள் சுதந்திர போர் என்று சொல்லப்படுகிற அந்த நாட்டுடன் உள்ள போர்கள், அந்த நாட்டுடன் உள்ள போர்களுக்கான சட்டத்திட்டங்கள் தனி, அதல்லாமல் பிற சகோதரர்களுடன் பிற மக்களோடு இணைந்து வாழ்வது என்பது தனி. இந்த இரண்டையும் ஒன்றோடொன்று கலந்து பார்க்கக்கூடாது. மக்கா மதினா தபூக் அதை பற்றி சுற்றி உள்ள இந்த நாட்டுப்போர், அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த போரினுடைய சட்ட திட்டங்கள் வேறானவை, பிற மக்களோடு நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான உரிமைகள் வேறானவை. இதை அதோடு கலந்து கொண்டு அதை இதோடு கலந்து கொண்டு திருக்குர்ஆனிலே இஸ்லாமியம் என்ற ஒரு தனித்துவத்தை நாம் பற்றி பிடிக்க வேண்டும் என்று சொல்வதை போன்று சிலர்கள் எண்ணுகிறார்கள். நான் ஆரம்பத்தில் வாசித்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா அற்புதமாக நாம் வாழக்கூடிய நாட்டினுடைய கொள்கையை பற்றி சொல்கிறான். லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில் லதீன லம் யுகாத்திலுக்கும் ஃபித்தீனி வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிஹிம். உங்களுடைய மார்க்கத்திலே உங்களிடத்தில் சண்டையிடாதவர்கள், உங்களை நாட்டை விட்டே துரத்தாதவர்கள், அப்படிப்பட்ட மற்றவர்களிடத்திலே அந்த தபர்ரூஹும் வ துக்ஸித்து இலைஹிம், அவர்களுக்கு நன்மை செய்வதை அல்லாஹ் தஆலா தடுக்கவில்லை, அவர்களிடத்தில் நேர்மையாக நடப்பதை அல்லாஹ் தஆலா தடுக்கவில்லை. இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸித்தீன், நேர்மையாக நடப்பவர்களைத்தான் அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்று இஸ்லாத்தினுடைய கொள்கையை 68வது வசனத்திலே மிக தெளிவாக சொல்கிறான். நாட்டுப்போரில் கலக்காதவர்களை பற்றி இங்கே மிக தெளிவாக சொல்கிறான். அந்த அவர்களோடு துக்சித்து இலையும், அவர்களோடு நீங்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள், அவர்களிடத்தில் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள், நீதமாக நடப்பவர்களைத்தான் அல்லாஹ் தஆலா பிரியப்படுகிறான் என்று அந்த வசனம்தான் சகோதர சமயத்தாரிடத்தில் நாம் வாழக்கூடிய கோட்பாடு, வாழக்கூடிய அந்த அமைப்பை நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றன. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் சரித்திரத்தை புரட்டி பார்த்தீர்களே ஆனால் சமூக நல்லிணக்கத்திற்கு, சமய நல்லிணக்கத்திற்கு அவர்களை போன்று முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் யாருமே இல்லை என்பதாக சொல்ல முடியும். பிற சமயத்தோரோடு எப்படி இணங்கி வாழ வேண்டும் என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் உதாரணமாக திகழ்கிறார்கள். லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி என்று சொல்கிற அல்லாஹ் எல்லாவற்றிலும் முன்மாதிரி வைத்திருக்கிறான். பிற சமயத்தோரோடு நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு அற்புதமான முன்மாதிரியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டியிருக்கிறார்கள். உலகத்தில் யாருமே அப்படி காட்டவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து நாடு துறந்து மதீனாவிற்கு சென்றார்கள். அந்த மதீனா ஒரு தனி நாடாக இஸ்லாமிய சாம்ராஜ்யமாக உருவாகக்கூடிய சூழல் உருவாகிறது. இஸ்லாமிய சாம்ராஜ்யம் அப்பொழுதுதான் முதல் முதலாக துவங்குகிறது. அதற்கான ஒரு சூழல் உருவாகிறது. உருவான உடனேயே அந்த ஊரிலே வாழக்கூடிய யூத சமுதாயத்தை அழைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார். அப்படி பேசிய பொழுது நறுக்கென்று நாலு வார்த்தைகள், அற்புதமான நாலு வார்த்தைகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த யூத மக்களிடத்திலே சொல்கிறார்கள். இந்த நாட்டிலே அந்த இஸ்லாமிய நாடாகிய மதினா, இந்த நாட்டிலே யூதர்களை போல் முஸ்லிம்களை போன்றே யூதர்களும் சம உரிமை பெற்றவர்கள். முதல் வரி, இந்த நாட்டிலே இஸ்லாமியர்களை போன்று யூதர்களும் சம உரிமை பெற்றவர்கள். இரண்டாவது வரி, அவர்கள் அவர்களுடைய கலாச்சாரங்களை முழுமையாக பின்பற்றுவதற்கு இந்த நாட்டிலே சுதந்திரம் உண்டு. இஸ்லாமியர்கள் தங்களுடைய மத கலாச்சாரங்களை பின்பற்றுவதற்கு முழு சுதந்திரம் உண்டு. மூன்றாவது வரி, நாம் அவர்களுக்கு தொல்லை தரக்கூடாது, அவர்கள் நமக்கு தொல்லை தரக்கூடாது. நாலாவது வரி, எதிரிகள் நம் நாட்டை அழிக்க நாடுவார்களே ஆனால் நாம் இருவரும் ஒரு ஆயிரத்து மக்களாக அணி திரண்டுவிட வேண்டும் என்று அவர்களிடத்திலே நாலு வரி உபதேசம் செய்கிறார். இங்கே நன்கு நீங்கள் கவனிக்க வேண்டும். இந்த நாட்டில் நமக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. அவருடைய திருவிழாக்கள், அவர்களுடைய கொண்டாட்டங்கள், அவர்களுடைய நன்மைகள் எதெல்லாம் அவர்கள் எதை நினைக்கிறார்களோ அந்த கலாச்சாரத்தை அவர்கள் பின்பற்றலாம். நாம் நம்முடைய கலாச்சாரத்தை பின்பற்றுகிறோம். அவர்களும் இந்த நாட்டினுடைய சம உரிமை பெற்ற பிரஜைகள் தான். அவர்களுக்கு நாம் தொல்லை தரக்கூடாது, அவர்கள் நமக்கு தொல்லை தரக்கூடாது. ஆனால் எதிரிகள் நம் நாட்டை அழிக்க நாடினால் நாம் விட்டுவிடக்கூடாது என்ற அற்புதமான நாலு வரிகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே முதலிலே பேசி கையெழுத்து வாங்கியிருக்கிறார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு அற்புதமான மத உரிமை அளித்திருக்கிறார் பாருங்கள். நாடு இஸ்லாமிய நாடு, பிரகடனப்படுத்தப்படக்கூடியது இஸ்லாமிய நாடு. ஆனால் அந்த இஸ்லாமிய நாட்டிலே யூதர்களுக்கு சம உரிமை உண்டு என்று முதல் வரியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிருக்கிறார்கள்.
நம்முடைய நாட்டை போன்று இது மதத்துக்கு அப்பாற்பட்ட நாடு, இதை நாம் சொல்லவில்லை. அது ஒரு மத சார்பான நாடு, இஸ்லாமிய சாம்ராஜ்யம் நிரூபிக்கப்படக்கூடிய நேரத்திலேயே சகோதர சமயத்தவர்களுக்கு சம உரிமை உண்டு என்று எழுதி கொடுத்திருக்கிறார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய பெருந்தன்மை. அதுதான் இஸ்லாத்தினுடைய கொள்கை என்பதை அவர்கள் நமக்கு விளக்கி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே தான் சகோதர சமயத்தவர்களை எவ்வளவு கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரு சமயத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் சிறந்தவர்களா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்தவர்களா என்பதை வாதிப்பதற்காக வேண்டி நஜ்ரான் தேசத்திலிருந்து 60 வாதர்கள் வருகை செய்கிறார். பெருமானாரிடத்திலே எங்கள் ஈசா தான் சிறந்தவர் என்று பெருமானாரிடத்திலே சவால் விடுவதற்காக வருகிறார்கள் அந்த 60 பேர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாதாரண அவர்களை தாராளமாக வரவேற்று பள்ளிவாசலிலே உட்கார்ந்து அவரிடத்திலே பேசுகிறார்கள். பள்ளிவாசலில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயர்ந்தவர் என்று சொல்வதற்காக வேண்டி வாதிக்க வந்தவர்கள், சொல்ல போனால் நேர் எதிரிகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக இருக்கும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் நபி, அவர்களைத்தான் நம்ப வேண்டும் என்று பிரகடனப்படுத்துவதற்காக அவர்கள் வருகிறார்கள். அவர்களை சம உரிமை கொடுத்து பள்ளிவாசலில் இருக்க வைத்து அவருடைய வாத பிரதிவாதங்கள் எல்லாம் நடந்ததை அல்லாஹ் சூரத் ஆல இம்ரானிலே ஒரு 60 வசனங்களிலே சொல்லி காட்டுவான். தெளிவாக அந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லி காட்டுவான். சொல்லியே முடிந்தது. அப்பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், நாங்கள் எங்களுடைய மத ஆச்சாரப்படி தொழுக வேண்டும், அவருடைய மத ஆச்சாரப்படி தொழுக வேண்டும் என்று கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இங்கே நீங்கள் தொழுது கொள்ளலாமே, ஏன் வெளியிலே இடம் தேட வேண்டும், எங்கள் பள்ளிவாசலிலே தொழுங்கள். எந்த மஸ்ஜித் நபவியை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவாக நாம் போற்றி போடுகிறோமோ அதே பள்ளிவாசலிலே கிறிஸ்தவர்கள் தொழுவதற்கு அனுமதி கொடுக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெற்கு நோக்கி தொழுகிறார்கள் என்றால் இவர்கள் வடக்கு நோக்கி தொழுகையை நிறைவேற்றினார்கள். அத்தனை பேர்களும் நிறைவேற்றினார்கள். அவர்களுக்கு தொழுவதற்காக வேண்டி இடம் விட்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற பொழுது பல மதத்தவர்களை எப்படி மதிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அற்புதமான வழிகாட்டுதலை அவர்கள் செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையிலே அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது திஹியத்துல் கலபி என்று ஒருவர் வருகிறார். அப்பொழுது அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. சகோதர சமயத்திலிருந்து அந்த சமயத்தினுடைய ஒரு பெரியவராக அவர் வருகிறார். ஆனால் சஹாபாக்கள் எல்லாம் கூடி உட்கார்ந்திருக்கிறார்கள். கூடி உட்கார்ந்திருக்கிற நேரத்திலே அவர் வருகிறார். அவர் சகோதர சமயத்தை சேர்ந்த ஒரு பெரிய மனிதர், இஸ்லாத்தை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் வருகிறார். இப்பொழுது பாருங்கள், சர்வ சங்கடமான ஒரு நிலை. அவர் வருவதற்காக வேண்டி சஹாபாக்களை, இஸ்லாமியர்களை எழுந்திருங்கள் என்று சொன்னால் இஸ்லாமியர்களுக்கு மனச்சங்கடம் ஏற்படும். எவனோ ஒருத்தன் வர்றான், அதுக்கான நம்மளை எழுந்திருக்க சொல்றார்கள் என்றல்லவா மனது வரும் என்று நினைத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆனால் அவருக்குள்ள கண்ணியத்தை கொடுக்க வேண்டும் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவு செய்கிறார்கள். அவரை கண்ணியப்படுத்த வேண்டும். அதனால இருக்கக்கூடியவர்களுக்கு எழுந்திருக்க வைத்து அவர்களுக்கு தர்ம சங்கடத்தை உண்டாக்கக்கூடாது என்று நினைத்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உட்கார்ந்திருந்த போர்த்தியிருந்த சால்வையை அப்படியே அந்த நண்பரிடத்தில் கொடுத்து, இதை அப்படியே கொடுங்கள், பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி கூட்டத்தினுடைய கடைசியிலே அவரை உட்கார விரித்து அதிலே உட்கார வையுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். ஒரு கல்லிலே ரெண்டு மாங்காய் என்று சொல்வார்கள். அதுபோன்று முஸ்லிம்களுக்கும் மனச்சங்கடம் ஏற்படவில்லை. ஆனால் அதே நேரத்தில் வந்தவருக்கும் ஒரு கௌரவம். பெருமானார் மேனியில் கிடந்த சால்வையை விரித்து உட்கார சொல்கிறார். அது எவ்வளவு பெரிய தரப்பு வந்தவருக்கு. ஒரு சாதாரணமான மனிதர், ஆனால் சகோதர சமயத்தை சார்ந்தவர், அவர் அங்கே உட்கார வைத்ததை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டுதலாக காட்டியிருக்கிறார். என்ன சொல்வார் தெரியுமா? இதா ஜா கரீமுல் கௌமி ஃபஅக்ரிமுஹும், இதா ஜா கரீமுல் கௌமி ஃபஅக்ரிமுஹும். ஒரு சமுதாயத்தில் ஒருவர் தலைவராக மதிக்கப்படுகிறார் என்றால் அவர் வந்தால் நீங்கள் அவருக்கு கண்ணியம் கொடுங்கள் என்று சொல்வார்கள். சாதாரண ஒரு பூசாரி வருகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பூசாரி வந்தால் அவர் சமுதாயத்தில் அவர் பெரியவராக மதிக்கப்படுகிறார். பெருமானாருடைய உத்தரவு வழிகாட்டுதல் தெரியுமா? இதா ஜா கரீமுல் கௌமி ஃபக்ரிமுஹும். அவர்கள் கண்ணியமான சமுதாயத்தால், ஒரு சமுதாயத்தால் கண்ணியமான மனிதர் மதிக்கப்பட்டால் நீங்களும் மதியுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அளவிற்கு சகோதர சமயத்தை மதிப்பதிலேயும் அவருடைய கலாச்சாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். வெளிநாட்டில் 6 அரசர்களுக்கு அவர்கள் தபால் எழுதுகிறார்கள். 6 அரசர்களுக்கு தபால். அந்த தபாலை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் எச்சரிக்கை தபால் என்று கூட சொல்லலாம். இஸ்லாத்துக்கு வந்து விடுங்கள் என்று 6 வல்லரசுகளுக்கு ஹிஜ்ரி 6வது வருஷம் தபால் எழுதுகிறார்கள். அந்த வல்லரசுகளுக்கு எழுதக்கூடிய தபாலை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுதே கண்ணியத்திற்கும் மகத்துவக்கும் உரித்த, கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் உரித்தான ரோமானிய பேரரசர் அவர்களுக்கு தபால் எழுதப்படுகிறது. ஆனால் எழுதுகிற அந்த கண்ணியத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைபிடிக்கிறார். இலா அதீமு குஸ்ரா, இலா அதீமு குஸ்ரா, கண்ணியத்திற்கும் மகத்துவத்துக்கும் உரித்த அரசர் அவர்களுக்கு என்பதாகத்தான் எழுதுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த சகோதர சமயத்தவர்களை சார்ந்தவர்களை மதிக்க வேண்டும், பிற மதத்தை மதிக்க வேண்டும் என்பதற்கு அற்புதமான வழிகாட்டுதலாக அவர்கள் இருந்திருப்பதை நாம் பார்க்க வேண்டும். சமய நல்லிணக்கத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பெரிய உவமையாக திகழ்ந்திருக்கிறார்கள், எவ்வளவு பெரிய உவமையாக திகழ்ந்திருக்கிறார்கள். பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. பிற சமுதாயத்தோடு நாம் எப்படி நடக்க வேண்டும்? மதத்தால் நாம் வித்தியாசம் இருக்கிறது, அவ்வளவுதான். ஆனால் அதே நேரத்தில் மனிதமாம் ரெண்டு பேரும் ஒன்றுதான் என்பதை அற்புதமாக காட்டியிருக்கிறார்கள். ஒரு ரெண்டு செய்தியை நான் சொல்லி காட்டுவேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலிருந்து பிரியும் பொழுது உலகத்திலிருந்து பிரியும் பொழுது அவருடைய உருக்கு சட்டை ஒரு யூதனிடத்திலே அடமானம் வைக்கப்பட்டிருந்து கடன் வாங்கப்பட்டிருந்தது என்பதாக வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிற நேரத்திலே ராஜாக்கு ராஜா, கம்பீர ராஜா, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய ஒரு பெரும் அதிபதியாக உலகத்திலிருந்து இறக்கிறார். இறக்கும் பொழுது அவர்களுக்கு கடன் கொடுப்பதற்கு ஆளா இல்லை, அவர் கடன் பால் தேவையில்லை, இருந்தாலும் கடன் கொடுப்பதற்கு அவர்களுக்கு ஆளா இல்லை. ஒரு இஸ்லாமியன் இல்லையா, ஒரு இஸ்லாமியன் இல்லையா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஞ்சாடை காட்டினால் கொண்டு வந்து கொட்டி குவித்து விடுவார்கள். அவ்வளவு தங்க காசுகள் அத்தனை சஹாபாக்களிடம் இருந்தது. கண் ஜாடை காட்டினால் போதும், சொன்ன மாத்திரத்திலேயே அத்தனை காசுகளையும் கொண்டு வந்து வீட்டையே கொண்டு வந்து வீட்டில் உள்ள பொருளை எல்லாம் கொட்டி விடுகிறார்கள். அந்த அளவுக்கு மனப்பான்மையில் இருந்தார்கள் என்பது வரலாறு சொல்லக்கூடிய உண்மை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்திலிருந்து பிரியிற நேரத்தில் அந்த சஹாபாக்கள் எந்த அளவு அவர்கள் மீது உயிராக இருந்தார்கள் என்பதை நாம் வார்த்தையால் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அவ்வளவு எல்லோரும் கடன் கொடுக்க தயாராக இருக்கின்ற நேரத்திலே, கடன் எல்லாம் சும்மாவே அள்ளி கொண்டாந்து கொண்டு கொடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யூதனிடத்தில் போய் கடன் வாங்க வேண்டுமா? அது உருக்கு சட்டையை வைத்து அடமானம் வைத்து வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறதா என்றால், அங்கேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதன் தான் பார்த்தார்கள் தவிர யூதன் என்றோ முஸ்லிம் என்றோ தனக்கு தேவையா இருந்தால் எந்த மனிதனிடத்திலும் வாங்குறான், தனக்கு தேவையா இருந்தால் எந்த மனிதனிடத்திலும் வாங்குறான். முஸ்லிம் இடத்தில் தான் வாங்க வேண்டும் அப்படின்னா முஸ்லிம் மட்டும்தானே நான் சார்புடையவனாக இருப்பேன். இல்லை இல்லை, கிறிஸ்தவ யூதனாக இருந்தாலும் சரி அவரும் மனிதர் தான், கடன் கொடுப்பவர் தான் கடன் பெறுவார். எனவே கடன் வாங்க யாரிடத்திலும் எனக்கு உரிமை இருக்கிறது என்பதை வஃபாத்துடைய நேரத்தில் நிரூபித்திருக்கார்கள். எத்தனையோ சம்பவங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது, அதையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இது ஒரு அற்புதமான சம்பவம். அவர்களுக்கு கடன் கொடுப்பதற்கு ஆளா இல்லை, கஞ்சாடை காட்டுவனால் கொண்டு வந்து கொட்டுகிற அளவிற்கு தங்கம் இருக்கிற நேரத்திலே ஒரு யூதனிடத்தில் கடன் வாங்கியிருக்கிறார்கள் என்றால் வித்தியாசப்படுத்தி பார்க்காதீர்கள் என்னுடைய உம்மத்துகளே, என்னுடைய உம்மத்துகளை நீங்கள் வித்தியாசப்படுத்தி பார்க்காதீர்கள். மார்க்க சடங்குகள் அது வேறு, அது வேறு. அதை விட்டுவிட்டு மனித ரீதியிலே கடன் கொடுத்தல், கடன் வாங்குதல், வியாபாரம் செய்தல், வியாபாரம் பெற்றல், இது மாதிரி உள்ள நடவடிக்கைகளிலே நீங்கள் யூதன் என்றும் கிறிஸ்தவன் என்றும் முஸ்லிம் என்றும் பிரித்து பார்க்காதீர்கள் என்பதை அற்புதமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில் செஞ்சு காட்டியிருக்கிறார்கள். இன்னொரு ஆச்சரியமான ஒரு செய்தி என்ன தெரியுமா? இன்னொரு ஆச்சரியமான என்ன செய்தி? அவருடைய அன்பு மகன் இப்ராஹிம் பால் குடிக்கும் பருவத்திலே வஃபாத்தாகிறார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு மகன் இப்ராஹிம் பால் குடிக்கும் பருவத்திலே வஃபாத்தாகிறார். அந்த நாட்டிலே பழக்கம் என்னவென்றால், தாய்மார்களுக்கு பால் கொடுப்பதற்கு போதுமான பால் தாயிடத்திலே இல்லையானால் செவிலி தாயிடத்திலே ஒப்படைப்பார்கள். செவிலி தாயிடத்திலே ஒப்படைத்து அந்த குழந்தையை பால் குடிக்க சொல்வார்கள். இது அந்த நாட்டினுடைய பழக்கம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆமினா அம்மா அவர்களுடைய பால் பத்தாது என்பதனால் ஹைமத்து சஅதியா என்ற ஒரு தாயிடத்திலே பால் குடித்தார்கள் என்பதை நாம பார்க்கிறோம் அல்லவா? அடுத்த தாயிடத்திலே கொடுப்பார்கள். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர்களுடைய மகனார் இப்ராஹிம் வஃபாத்தாகிறார். வஃபாத்தாயிட்டார், குழந்தை பருவத்திலே வஃபாத்தாயிட்டார். வஃபாத்தாகும் பொழுது எங்க வைத்து அந்த வஃபாத் நடக்கிறது தெரியுமா?
ஒரு இரும்பு கொல்லனுடைய வீட்டிலே குழந்தை வஃபாத்தாகிறது. இரும்பு கொல்லனுடைய வீட்டிலே குழந்தை வஃபாத்தாகிறது. அந்த குழந்தையை இரும்பு கொல்லனுடைய மனைவியிடத்திலே பால் கொடுப்பதற்காக பெருமானார் விட்டிருக்கிறார். இரும்பு கொல்லனுடைய வீட்டிலே பால் கொடுப்பதற்கு அந்த குழந்தையை விட்டிருக்கிறார்கள். அப்பொழுது குழந்தை வஃபாத்தாகிறது. வஃபாத்தாகிற செய்தி பெருமானாருக்கு அறிவிக்கப்படுகிறது. உடனே பிள்ளையை பார்ப்பதற்காக வேண்டி அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்துக் கொண்டு அவர்கள் அங்கே செல்கிறார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தையை பார்த்து நான் அழுகிறார்கள். அழுவதை பார்த்து அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, யார் சொல்லலாம், தாங்களா தாங்களா அழுகிறீர்கள் என்பதாக கேட்டார்கள். ஆமாம் அப்துல் ரஹ்மானே, பாசம் பாசம் யாருக்குத்தான் இல்லை, என் பிள்ளை வஃபாத்தாகிறது என்று அழுதார்கள். நீண்ட நேரம் அவர்கள் அழுதார்கள். பாசம் இதெல்லாம் அல்லாஹ் பொருத்தமில்லாத வார்த்தையைத்தான் சொல்லக்கூடாது தவிர அழக்கூடாது என்று ஒன்றும் இல்லை என்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். நான் இங்கே கேட்கிறேன், பெருமானாருடைய பிள்ளைக்கு பால் கொடுக்க ஒரு முஸ்லிம் தாய் தயாரா இல்லையா? ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அன்றைய கணக்கிலே 1,24,000 உறுப்பினர்கள் இருந்த நேரம், 1,24,000 அவருடைய சிஷ்ய பிள்ளைகள் இருக்கிற நேரத்தில் ஒரு முஸ்லிம் பெண் அந்த அவர்களுக்கு அவருடைய குழந்தைக்கு பால் கொடுக்க தயாரா இல்லையா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள், ஒரு பெண் தயாரா இல்லையா? என்ன அளவுக்கு தெரியுமா? வம்ரஅத்தன் மூமினத்தன் இன் வஹபத் நஃப்ஸஹா நபி என்று ஒரு வசனத்திலே அல்லாஹ் தஆலா 33 50வது வசனத்திலே சொல்லுவான், பெருமானாருக்கு எல்லா பெண்களுமே எங்களை கல்யாணம் முடித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் மகர் தர வேண்டாம், எங்களுக்கு செலவுக்கும் தர வேண்டாம், எங்களுக்கு வீடும் தர வேண்டாம், எங்களை கல்யாணம் மட்டும் முடித்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு பெண் உங்களிடத்திலே கேட்டு வந்தால் நீங்கள் பிரியப்பட்டால் முடித்துக் கொள்ளுங்கள் என்று அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்வார். பெருமானாரிடத்திலே என்னை முடித்துக் கொள்ளுங்கள், என்னை முடித்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே 9 மனைவிகள் இருக்கிறார்கள், ஆனால் எல்லா பெண்களும் என்னை முடித்துக் கொள்ளுங்கள், என்னை முடித்துக் கொள்ளுங்கள், என்னை முடித்துக் கொள்ளுங்கள் என்று வருகிறார்கள். அப்படி வருகிறார்கள் என்றால் பெருமானார் மீது எவ்வளவு உயிராக இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய ஒரு தாய் கூட பால் கொடுப்பதற்கு தயாராக இருக்க மாட்டாரா? கண்ணியத்திற்குரியவர்களே, ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யூத பெண்ணிடத்திலே பால் கொடுக்க விட்டிருக்கிறார்கள். என்ன பொருள் தெரியுமா? 1000 பேர் இருக்கலாம், மனிதர்கள் தான், எல்லோரும் மனிதர்கள் தான். என்னுடைய நாட்டிலே யூதனும் ஒரே உரிமை, ஏன் யூதனிடத்தில் பால் கொடுக்க கூடாதா, கொடுக்க கூடாதா என்பதாக அவர்கள் கேள்வி கேட்டு அந்த யூதனிடத்திலே குழந்தையை கொடுத்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு மத நல்லிணக்கம், சமய நல்லிணக்கம் இருக்கிறது என்பதை பாருங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய காலகட்டத்திலே நாம் சில சமூகத்தோடு தோளோடு தோள் கைப்பட்டு போட வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். என்றால் ஆங்கிலேயன் இந்த நாட்டை அடிமையாக்கியதை போன்று கார்ப்பரேட்டுகள் இந்த நாட்டை அடிமையாக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கார்ப்பரேட்டுகளுக்கு அடிமையாகாமல் இருக்க வேண்டுமையானால் இந்த நாட்டிலே இஸ்லாமியன், கிறிஸ்தவன், இந்து எல்லோரும் தோள் மேல் போட்டு போராடினால்தான் அது மீட்க முடியும் என்ற நிலைமையிலே இருக்கிற பொழுது நாம் மட்டும் தனிமரமாக நிற்கக்கூடாது. எல்லோரோடும் நாம் வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும். வாழ்த்துக்களை சொல்லி அவர்களோடு நாம் நட்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைய சூழலிலே நாம் மூவரும் ஒன்று என்று நாம் சொல்லும் பொழுதுதான் இந்திய தாய்நாட்டை காப்பாற்ற முடியும் என்ற அரசியல் சூழலை நீங்கள் கொஞ்சம் யோசனை செய்து பார்த்து ஒவ்வொருவரோடும் நட்பு பழகியிருந்தால், மறந்திருந்தால் கூட அதை நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அற்புதமான ஒரு வரலாற்றை இந்த நேரத்தில் சொல்வது பொருத்தம் என்று கருதுகிறேன். அன்னை தெரசா அவர் தன்னுடைய வாழ்க்கை குறிப்பிலே எழுதுகிறார். ஒரு வீட்டை நோக்கி அவர் செல்கிறார். அவர் கையிலே ஒரு மஞ்சள் பை ஒன்று இருக்கிறது. அந்த வீட்டுக்குள் போகிறார். போய் அந்த வீட்டில் உள்ள தாயை கூப்பிட்டு, ஏம்மா நீ சமையல் செய்து பல நாட்களாகிவிட்டது என்று நான் கேள்விப்பட்டேன். இந்தா நீ இதுல இருக்கக்கூடிய அரிசியை எடுத்து சமைச்சு இதில் உள்ள கீரை காய்கறி இன்னும் பருப்பு வகைகளை எடுத்துக்கொண்டு நீ பிள்ளைகளுக்கு ஆணங்காட்சி சீக்கிரமா சோறு கொடுமா. நீ அடுத்த வீட்டிலே பாத்திரங்களை தேய்த்து அதனால் கிடைக்கக்கூடிய பழைய சாப்பாட்டை கொண்டு வந்தால் உன் பிள்ளைகளை வாழ வைக்கிறாய் என்று கேள்விப்பட்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது உனக்கு 2-3 நாட்களாக காய்ச்சல், நீ வேலைக்கும் போகல, வேலைக்கு போகலனால உனக்கு சாப்பாடும் இல்லை, பிள்ளைகளும் சேர்ந்து பட்டினி, இது எனக்கு தெரிய வந்துச்சு. அதனால அந்த பொருளை வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ வாங்குமா, வாங்கி சமையுமா என்பதாக சொல்ல, உடனே சரி என்று அவள் சமைக்க சென்று விட்டால் இவள் பிள்ளைகளை வைத்துக் கொண்டு கதை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அன்னை தெரசா அந்த வீட்டிலே சென்று கதை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நீண்ட நேரம் ஆகியும் சமையல் ஆன மாதிரி தெரியல. உடனே சமையலத்தை எட்டி பார்க்கிறாள் தெரசா. ஆனால் அந்த அம்மா வெளியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறாள். எந்த அம்மாவுக்கு பொருளை கொடுத்து நீ காய்ச்சி நான் சாப்பாடு கொடுக்கிறேன் என்று சொன்னார்களோ அந்த அம்மா வெளியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார். தெரசா கோபம் வந்துருச்சு. ஏம்மா பிள்ளையெல்லாம் பட்னியா இருக்குது, நீ சீக்கிரமா சோறு பொங்குன்னு சொல்லி நான் கதை சொல்லிக்கிட்டு உட்கார்ந்திருக்கிறேன், நீ எங்கே வெளியில போய் சுத்திட்டு வந்திருக்கிய என்பதை அந்த பெண்ணை கடிந்து கேட்கிறார். கடிந்து கேட்கும் பொழுது அந்த பெண் சொல்கிறார், இல்லை இல்லை, எனக்கு காய்ச்ச மாதிரி பக்கத்து வீட்டுல ஒருத்தருக்கு காய்ச்ச, அவங்களும் என்னைய மாதிரி 10 பாத்திரங்கள் பண்ட பாத்திரங்களை கழுவி அதில் கிடைக்கக்கூடிய சோற்றை தான் கொண்டு வந்து பிள்ளைகளுக்கு கொடுப்பார்கள். அவர்களுக்கும் காய்ச்சல் ஒற்றா, இது ஒட்டுவார் ஒட்டி இந்த காய்ச்சல் ஒரு ஆளுக்கு வந்து அடுத்த ஆளுக்கு வந்துடும். எனக்கு வந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு வந்துருச்சு, அந்த அம்மாவில எல்லாரும் பட்டினி. அதனால நீங்க கொடுத்த அந்த உலக அரிசியில ஆழக்கரிசி எடுத்து, நீ கொடுத்த 10 கத்திரிக்காவை 5 கத்திரிக்காவை எடுத்து, நீங்க கொடுத்த மசாலா சாமான்ல பாதி எடுத்து பிரித்து அவளுக்கு கொடுத்து அவளை சமைச்சு பிள்ளை கூடுமான்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கிறேன் என்பதாக அந்த அம்மா சொல்கிறார். தெரசா அவர்களுக்கு தூக்கி போட்டு விட்டது. நாம தான் சமுதாய சேவகி என்று நினைத்தோம், இந்த பெண்ணல்லவா சமுதாய சேவை. தனக்கு கிடைத்த ஒரு உலக்கிலே ஆழக்கை எடுத்து அடுத்தவளுக்கு கொடுத்து விட்டு தனக்கு கிடைத்த உலக்கிலே 5 கத்திரிக்காய் பக்கத்து வீட்டுக்காரர் கொடுக்கிறார் என்றால், தனக்கு கிடைத்த மசாலா சாமியில பாதியை பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கிறார் என்றால், தனக்கு கிடைத்ததே கொஞ்சம் அதிலேயே பாதியை கொண்டு போய் கொடுக்கிறார். தானே காய்ச்சலில் இருக்கிறோம், அது மற்றவங்களை கொண்டு போய் கொடுக்கிறார். எவ்வளவு பெரிய உத்தமி என்று நினைத்து பாராட்டினார்.
நான் ஒரு கிறிஸ்தவ பெண், ஆனால் யார் கொண்டு கொடுத்தாலோ அவர் முஸ்லீம் பெண். அவர் யாருக்கு கொண்டு கொடுத்தாலும் தெரியுமா? ஒரு இந்து சகோதரி கொடுத்தார். இதுதான் இந்தியா என்று அவர் எழுதுகிறார். நான் ஒரு கிறிஸ்தவ பெண், நான் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கிறேன், முஸ்லீம் பெண். அந்த முஸ்லீம் தனக்கு கிடைத்ததிலே உலகிலே ஆணாக்கை எடுத்து அடுத்த வீட்டை கொண்டு போய் பங்கு வைத்து கொடுத்தாலே, பங்கு வைத்து கொடுக்கப்பட்டவள் ஒரு ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர். இதுதான் இந்த நாட்டினுடைய கலாச்சாரம் என்பதாக அவர் எழுதுகிறார். இது நிலையில் இருப்பதுதான் இந்த இஸ்லாமிய நாடு. அந்த நிலையை நாம் கொண்டு வர வேண்டும். நாம் சரி, நம்மை பற்றி வேறு அவதூறான பல செய்திகள் சொல்லப்பட்டாலும் கூட வலியாற்றல் பொதுவா நாம் சகோதர சமயத்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நாம் அவர்களை பார்த்து சிரிச்சிட்டோம்னா அவங்க பதில் சிரிச்சுட்டாங்க. சிரிச்சுட்டானா ஐயா வாங்கன்னு சொல்லிட்டா பாய் உட்காருங்கன்னு சொல்லுவோம். ஐயா வாங்கன்னு நாம் சொல்லிட்டா, ஏன்னா மனிதனுடைய இயற்கை என்ன? அல் இன்சான் அபுதுல் இஹ்சான். மனிதன் உபகாரத்துறை அடிமை, மனிதன் உபகாரத்துறை அடிமை. நீ உபகாரம் பண்ணினா கட்டாயமா அவங்க கட்டாயமா சிரிச்சுதான் ஆகணும். அப்ப வலிய சென்றாவது இன்றைய சூழலிலே எல்லோரையும் நாம் நட்பு பிடிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் ஒரு அணியாக தேட வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு சமயத்துல நான் ரயில்ல போறேன். ட்ரெயின்ல போய் ஏறினேன். 8 சீட்ல 7 சீட்ல மடிசார் மாமி, 7 சீட்ல மடிசார் மாமி. மடிசார்னா உண்மையில ஆச்சரியமாகவே இருக்கிறாங்க. மடிசார் உடுத்தியே இருக்கிறாங்க. 7 பேரும் உட்கார்ந்து நான் போய் ஏறின உடனே எல்லாம் என்னைய பார்க்க, நான் அவர்களை பார்க்க, ஒரு மாதிரியான சூழல். எப்படி இந்த ஆளோட நம்ம ராத்திரி பூரா பயணம் போறது என்று அவரும் யோசிக்கிறார்கள். நான் எப்படி இந்த பெண்களோட பயணம் போறது என்று நான் யோசிக்கிறேன். ஆக தர்ம சங்கடமான நிலை. சரி, வேற வழி இல்லை என்ற நிலையில நான் என்னுடைய 8 எல்லாம் படுக்கைக்கு தயாராக, நான் படுக்கைக்கு தயாரானேன். தயாராகும் போது எனக்கு மேல் சீட்டில் படுக்க வேண்டிய ஒரு பெண்ணு கொஞ்சம் தடுமாறி ஏறின மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்ப கேட்டேன், அம்மா உங்களுக்கு உடம்பு எதுவும் சரியில்லை, சின்ன வயசுதான், உங்களுக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு கேட்டேன். ஆமா, எனக்கு கொஞ்சம் ஹார்ட் அட்டாக் பிரச்சனை, நான் ஹார்ட் அட்டாக் உள்ளவன், ஏறக்கூடாதுன்னு. அப்ப பரவாயில்லம்மா, நீ கீழே படு. எனக்கு வயசு 75, ஆனா நான் அந்த பெண்ணு சின்ன வயசா இருந்தாலும் கூட பரவாயில்லம்மா, நீ கீழே படு, நான் எப்படியாவது ஏறிடுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கிழங்கு மாதிரி இருக்கிறேன், நான் ஏறிடுவேன், நீ படுமா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு கீழே படுக்கிறதுக்கு வசதி செய்து விட்டு நான் மேல் படுத்தை ஏறி நான் படுத்தேன். படுத்துட்டு நான் நல்லா தூங்கிட்டேன், கொட்டை விட்டு தூங்கிட்டேன். கடைசியில காலையில் எழுந்திருக்கும் போது பார்க்கிறேன், அந்த 7 அம்மாக்களும் என்னைய பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. 7 மடிசார் மாமிகளும் என்னை கையெடுத்து கும்பிடுறாங்க. என்னம்மா என்ன ஆச்சுன்னு கேட்டேன். ஐயா, நீங்க உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும், கீழ்படுத்த கொடுத்தீங்க, ராத்திரிக்கு அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. உடனே அவளை நாங்க முதல் சிகிச்சை செய்யறதுக்கு பெரும்பாடப்பட்டு போனோம். அவன் மட்டும் மேல ஏறி இருந்தாண்டா அவன் இருக்க முடியாது, செத்து போயிருப்பான். மேல ஏறி இருந்தது அங்க அவளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருந்தா செத்து போயிருப்பான். இந்த கீழ்பரத்துல இருந்ததுனால எங்களால் அவ உணர முடிந்தது. ஹார்ட் அட்டாக் திடீர்னு அட்டாக் வந்தது, அவளை உணர முடிந்து அவளை நாங்கள் காப்பாற்றினோம். ஐயா நீங்க நல்லா இருக்கணும் ஐயா என்பதாக கையெடுத்துட்டார்.
இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நம்ம பார்க்கணும். நாம் கொஞ்சம் சலுகையாக சகோதர சமயத்தவர்கள் என்பதற்காக விட்டுக் கொடுத்தோம்னா அவங்க நமக்கு விட்டுக் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த நிலையில் நாம் இருப்பதனாலதான் நான் இப்பொழுது நினைவு கூறுகிறேன், வரக்கூடிய இந்த கிறிஸ்தவ சமுதாயத்தோடு தொடர்பு கொள்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. யார் யாரெல்லாம் பழக்கம் இல்லையோ அவர்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி அவர்களுக்கு ஒரு அவர்களை பெருமைப்படுத்தி அதை அவர்களை நட்பு பிடித்துக் கொள்ள வேண்டும். இந்து சகோதரர்களை நட்பு பிடித்துக் கொள்ள வேண்டும். ஆக நாம் எல்லோரையும் நட்பு பிடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தமான காலத்தில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் எண்ணி பார்த்து, இஸ்லாம் சொல்வது அதுதான். மனிதன் நீ மார்க்கம் விஷயத்தில் மட்டும்தான் அவன் வேற நீ வேற, மற்ற கொள்கையில ஒன்று இணங்கி இருக்கணும். ஆரம்பத்தில் நாம் சொன்னதை போன்று அல்லாஹ்வை வணங்கி வாழ்வது, இல்லாதவருக்கு வழங்கி வாழ்வது, எல்லோரோடும் இணங்கி வாழ்வது, அதுதான் இஸ்லாம். எல்லோரோடும் இணங்கி வாழக்கூடியவர்களாக நாம் ஆவோமாக. அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.